Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கவே ரொம்ப கடுப்பாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ பாடம் படிக்க வேண்டியிருக்க, எப்படி இவ்வளோ பாடத்தையும் படித்து இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சு எப்படி ரிவிஷன் செஞ்சு எப்படி எக்ஸாமில் போய் இல்லை ஃபுல் மார்க் எடுக்க முடியும்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 லெசன்ஸ் வந்து கொடுக்குறேன். இந்த 70 லெசன்ஸை வந்து நீங்கள் நல்லா படித்து முடித்தாலே உங்களால் 75 கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 to 60 question வரைக்கும் போட முடியும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 60 கொஸ்டின் வரைக்கும் போட முடியும். நான் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்கிறேன், அதை ஃபுல்லாத்தையும் வந்து கேட்டுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இதோட பிடிஎஃப்லாம் கேட்காதீங்க. இதை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க, ஒவ்வொரு பாடமாகவே எழுதுங்க. ஒரு 1 hour 2 hour ஆனாலும் பரவாயில்ல எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ 10th social வந்து படிக்கிறீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முடிச்சிட்டேன், இதுலேருந்து கேள்வி கேட்டால் நான் தப்பு பண்ண மாட்டேன். மத்திய அரசு படிச்சிட்டேன், இதுலேருந்து கேள்வி கேட்டால் நான் தப்பு பண்ண மாட்டேன். மாநில அரசு நல்லா ஃபுல்லாக படிச்சிட்டேன், இதுலேருந்து கேள்வி கேட்டால் நான் தப்பு பண்ண மாட்டேன். இந்த 70 லெசன்ஸ்ல இருந்து கேள்வி கேட்டால் நான் ஒரு கொஸ்டின் கூட தப்பு பண்ண மாட்டேன்ட்டு நீங்கள் எழுதி அடிக்கும் போது உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கூடும். ஓகே, நான் இதை ரெண்டாவது டைம் படிக்கிறேன்னா ரெண்டாவது டைம் வந்து இன்ட்டு போடுங்க. ஓகே, 2 டைம்ஸ் வந்து படித்தா போதுமானது. நீங்கள் தேர்ட் டைமும் ஒரு டைம் படிக்கிறீங்கன்னா ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி வந்து படிங்க. 70 லெசன்லேருந்து கேள்வி கேட்டால் நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு இந்த 70 லெசனுமே வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் வைஸாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பார்ப்போம். நான் பாடங்களை வந்து சொல்கிறேன். யூனிட் வைஸாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள் போயிடும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம படிக்கக்கூடிய செக்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டியில் வந்து நீங்கள் 6th to 10th வரைக்கும் உள்ள பாலிட்டி படிக்கணும். 11th வந்து ஒரு 3 பாடம் வந்து படிக்கணும். 12th பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாடம் படிக்கணும். என்னென்ன பாடம்லாம் நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். இவ்வளோ படித்தா போதுமானது. இதெல்லாம் படித்து முடித்த பிறகு வந்து இதில் ஒரு 2 பாடம் ரிமைனிங் இருக்கும், இதில் ஒரு 4 பாடம் ரிமைனிங் இருக்கும். அதை வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது நான் டாப் 70ங்கிறதே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து எது கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதில் பாலிட்டியிலேருந்து எவ்வளோ கேள்வி நம்மளுக்கு கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 15 கேள்விகள் வந்து பாலிட்டியிலேருந்து வரும். அப்போ 15 கொஸ்டின்ஸ்க்கு இவ்வளோ படித்தால் வந்து போதுமானது. அடுத்து வந்து ஒரு 20 கொஸ்டின் ஏரியா. ஓகே, அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனும். ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 11th economics, அடுத்து 12th economics, இந்த ரெண்டையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா படிக்கணும். இந்த ரெண்டையும் நீங்கள் நல்லா படித்து முடித்த பிறகு என்ன பண்ணணும்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக உள்ள கரண்ட் அவர்ஸ். ஓகேவா? தமிழ்நாடு ரிலேட்டடாக உள்ள கரண்ட் அவர்ஸ்னால் என்னது? திட்டங்கள் தான். கரண்ட் அவர்ஸ் கூட தேவையில்லை, திட்டங்களை ஃபுல்லாக நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஓகே, இவ்வளோ தான் வந்து இந்த இதில் வந்து 20 கொஸ்டின் கேட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் 20 கொஸ்டின் கேட்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஓகே, இந்த ரெண்டையும் படிச்சிட்டிங்க, இதற்கு பிறகு உங்களுக்கு டைம் இருக்குன்னா 10th எக்கனாமிக்ஸை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து இந்த இதுக்கு. அடுத்த யூனிட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததும் வந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ்குள்ள ஒரு யூனிட்டு. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழக வரலாறு பண்பாடு. ஓகேவா? தமிழக வரலாறு, தமிழகம் வரலாறு பண்பாடு. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் 20 கொஸ்டின்ஸ் அப்படிங்கும்போது இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கக்கூடியது இந்த 10th INM தான். இதில் இருந்து தான் இதில் நிறைய போர்ஷன்ஸ் வந்து கவர் ஆகும் தமிழ்நாடு ரிலேட்டடாக. அதனால் இதை தான் வந்து ஃபஸ்ட் படிக்கணும். இதில் என்ன படிக்கிறீங்களோ அதே தான் வந்து 8th ஐஎன்எம்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் 8th INM வந்து தனியாக படித்தாலும் சரி தான், இதை கூட சேர்ந்து படித்தாலும் சரி தான். அதனால் வந்து ஏதாட்டும் ஒன்று நல்லா 10th INM நல்லா படிச்சுக்கோங்க. அதை படித்து நீங்கள் 8th INM போய் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே தான் வந்து என்னது கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ அடுத்தது, இப்போ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த 10th INM பாடத்தை நல்லா படிச்சுக்கணும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8 ஹிஸ்ட்ரின்ட்டு ஒரு சில பாடங்கள் வந்து நான் காமிக்கிறேன், ஒரு 6 பாடம். ஓகேவா? அந்த 6 லெசனையும் வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க, பொது பாடுது. அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது. இதுக்கு போக திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கும் சரி ஓல்டு புக்கும் சரி, எங்கே திருக்குறள் கொடுத்துருந்தாலும் படிச்சிருங்க. ஏன்னா இதோட சிலபஸ் வந்து வேறு. அதனால் எல்லா திருக்குறளையும் வந்து நீங்கள் படிச்சுக்கொள்வது நல்லது. எங்கே இருந்தனாலும் திருக்குறளை எப்படினாலும் கேள்வி கேட்பாங்க. இது போக உங்களுக்கு தமிழில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 2 to 3 questions வந்து கேட்பாங்க, 2 to 3 question. இந்த தமிழில் கேட்கக்கூடிய இந்த 2 to 3 questions இருக்குல்ல, இது வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ஈஸியாக போடுற மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்கிட வேண்டாம். ஓகே, போட்டுற மாதிரி தான் வந்து இது இருக்கும். இப்போ first preference polity, economics, Tamil Nadu administration, இந்த தமிழகம் வரலாறு பண்பாடு. ஓகேவா? இதை படிக்கணும். இதை படிக்கும்போதே உங்களுக்கு எத்தனை 20, 40, 55 கொஸ்டின்ஸ்க்கு வந்து நான் உங்களுக்கு பிளான் சொல்லிட்டேன்னா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாபிக் தான். இப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னது 6th 7th history அதில் உள்ள பாடங்கள் வந்து நல்லா படித்துக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் 10th INM நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 8th INM அதில் உள்ளதே தான் கொடுத்துருப்பாங்க. இதை படித்துக்கிட்டால் வந்து போதுமானது. இதிலிருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா 10 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதாவது ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு 5 கொஸ்டின். ஹிஸ்ட்ரி அப்படிங்கும்போது சிந்துவெளி நாகரிகங்கள், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்தியாவில் அந்த இது. ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க 10th ஐஎன்எம்லேயே வந்து உங்களுக்கு வருவாங்க. இப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. 5 + 5 தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த பேட்டர்ன் வந்து போதுமானது. அடுத்த 2 இது பார்த்தீங்கன்னா 10th science, sorry 10th சயின்ஸுங்கிற பாருங்க, சயின்ஸு.
சயின்ஸில் வந்து 5 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அண்டு ஜாகிரஃபியில் வந்து ஒரு 5 கொஸ்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th science எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th geography. இது போக கரண்ட் அவர்ஸ். கரண்ட் அவர்ஸ் அப்படிங்கிறது எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 இந்த மே மாதம் இருக்கா, மே மாதத்துல இருந்து இந்த ஒரு ஏப்ரல் வரைக்கும் 2025 கொஸ்டின்லாம் ஆல்ரெடி எடுத்து முடிச்சிருவாங்க நோட்டிஃபிகேஷன் விடும்போதே. ஏப்ரல் வரைக்கும் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். மே ஜூன்லாம் தேவையில்லை. ஏப்ரல் வரைக்கும் உள்ள முக்கியமான திட்டங்கள், முக்கியமான கரண்ட் அவர்ஸ், முக்கியமான திட்டங்கள், முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான கரண்ட் அவர்ஸ்கள் படிச்சுக்கிட்டாலே போதுமானது. இதுதான் வந்து மெயின் பேட்டர்ன். ஓகேவா? அப்போ நான் உங்களுக்கு வந்து எவ்வளவு இங்கே 20, 40, 50, 55, இங்கே ஒரு 10, 65, 70, 75 கொஸ்டினுக்கு சொல்லிட்டேன். கரண்ட் அவர்ஸ் உட்பட சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் பாடங்கள் சொல்கிறேன். இந்த பாடங்கள் கூடயே ஒரு சில ஐடியாவும் சொல்கிறேன். பாடத்தையும் வந்து நோட்டில் எழுதி நோட் பண்ணிக்கோங்க. அது போக ஒவ்வொரு பாடமாக எழுதி அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேவா? அதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். எனக்கு அதுதான் முக்கியம். நீங்கள் இந்த பாடத்தை எழுதுவதோடு விட்டுறக்கூடாது. அந்த ஒவ்வொரு பாடத்தையும் எழுதி ஒவ்வொரு பாடத்தையும் அடித்து அடித்து நோட்டை கிறுக்கும் போது தான் உங்களுக்கு அந்த பாடத்தை முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இப்போ வந்து பாடத்தை காமிக்கிறேன், நீங்கள் டக்கு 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 டக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ 10th சோசியலில் பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 3 பாடம், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஓகேவா? இந்த மூணையும் வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இது அதே மாதிரி நான் சொல்கிற ஆர்டரில் படிங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் வைஸ் அப்ரோச், அந்த யூனிட் வைஸில் உள்ள மார்க் அப்ரோச் வந்து சொன்னேன். இப்போ வந்து எந்தெந்த இதை ஃபஸ்ட்டு படிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 10th பாலிட்டியில் உள்ள இந்த 3 பாடம், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியாக படிக்காதீங்க, அடுத்து இதை படிங்க. 10th சோசியலில் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், அதாவது 5வது பாடத்துலேருந்து 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தேசியம் காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இந்த பாடத்தை ரெண்டாவது வந்து படிங்க. மூணாவதே வந்து இந்த ஜாகிரபியை தோற்றுங்க. ஏன்னா இது 5 கொஸ்டின், ஜாகிரபியில் இதை மட்டும் தான் படிக்க போகிறோம். அதனால் இந்த பாடங்களும் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கனால இதை படிச்சிருங்க. 10th ஜாகிரபியில் இந்த 7 பாடம், இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், வேளாண்மை கூறுகள், வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இந்தியாவோட மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல். இந்த 2 பாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பாடம் கொடுத்துருக்காங்களா, அந்த பாடத்தில் கவர் ஆகக்கூடிய பாடங்கள் வந்து இந்த ரெண்டும். ஸோ இதில் கவர் ஆகிரும்.
ஓகே, அப்போ இந்த 10th social புக்கில் மட்டுமே உங்களுக்கு எத்தனை பாடம் இருக்குது? 7 3 10 10 6 16 பாடம். இந்த 16 பாடம் தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு படிக்கக்கூடிய பாடங்களாக இருக்கணும். இப்போ 10th economics படிக்க வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா 10th எக்கனாமிக்ஸ்லாம் உங்களுக்கு நேரம் இருந்தால் கடைசியில் பார்க்கக்கூடிய 5 பாடங்கள் தான் 10th economics. அது கொஞ்சம் முக்கியம்தான், ஆனால் கிளைமேக்ஸில் பார்க்கணும், டாப்பில் வராது. ஓகேவா? அடுத்தது நான்காவது வந்து 11th economics பார்க்கணும். இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரம் முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து நான்காவதாக வந்து பார்க்கணும். அடுத்தது அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா 12th எக்கனாமிக்ஸ்க்கு வந்துருங்க. இது அடுத்தடுத்து படித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 12th எக்கனாமிக்ஸில் பேரியல் பொருளாதாரம், தேசிய வருவாய், வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள், பணவியல், பொருளியல், வங்கியியல், இது எல்லாம் முக்கியம். பன்னாட்டு பொருளியல், பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், நிதி பொருளியல், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடுதல், இந்த ரெண்டு வந்து செகண்ட் அடுத்த கட்ட இம்பார்ட்டன்ட். இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்தது ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு வரோம். சிந்துவெளி நாகரிகம் 6th 9th உள்ளது. குப்தர்கள் 6th, Delhi சுல்தான் 7th, முகலாய பேரரசர் 7th, மராத்தியர்கள் 7th, தென்னிந்திய அரசுகள் 6th, புதிய அரசுகள் பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள் 7th. இதை படிச்சுட்டு இதுவே வந்து போதுமானது. இதுக்கு பிறகு உங்களுக்கு டைம் இருக்குன்னா 11th ஹிஸ்ட்ரிக்கு போயிட்டு அதில் உள்ள இதே மாதிரி ரிலேட்டடாக உள்ள பாடங்கள், இந்த யூனிட் 8 ரிலேட்டடாக உள்ள பாடங்களுடைய பாக்ஸ் கொஸ்டின், பாக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. புக் பேக்லாம் தேவையில்லை, புக் பேக்லாம் அவனுக்கு கேட்கவே மாட்டானுங்க. பாக்ஸ் கொஸ்டினை பாக்ஸஸில் உள்ளதில் கொடுத்துருப்பாங்க ஒரு சில கண்டென்ட், அதை பார்த்துக்கோங்க, போதுமானது. யூனிட் 8 ஹிஸ்ட்ரியை வந்து அடுத்தது எத்தனாவது, ஏழாவது வந்து யூனிட் 8 ஹிஸ்ட்ரியை வந்து படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடுங்கிறது ஒரு குட்டி டாபிக். அதே மாதிரி தான் இங்கே 9th சோசியலில் மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படிங்கிறது ஒரு பாடத்தில் தொல் பழங்கால தமிழகம் அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு குட்டி டாபிக். அப்போ இந்த ரெண்டு வந்து குட்டி குட்டி டாபிக் தான். தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இவ்வளோ பாடங்கள் தான் புக்கில் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் வந்து படித்துக்கோங்க, போதுமானது. இது ஏழாவது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 6th polity இந்த பாடங்கள், 7th polity இந்த பாடங்கள்லாம் நோட் பண்ணிக்கோங்க. 6th polity 7th polity note பண்ணிக்கிட்டீங்களா? 6th polity, 7th polity, 8th polity, 9th polity. ஓகேவா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன பாடங்கள் தான், டக்கு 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 டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th பாலிட்டியும் 12th பாலிட்டியும் கொடுத்துருங்க. இது யூனிட் 8 யூனிட் 9ன்னு இருக்குது. இது இப்போதைக்கு வந்து என்னது யூனிட் 5உம் யூனிட் 6உம். யூனிட் 5 யூனிட் 6ல் இந்த பாடங்கள் வந்து முக்கியமானது. அது நான் உங்களுக்கு மாற்றி தரேன்.
12th பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, நீதித்துறை, இந்த 4 பாடமும் கொஞ்சம் முக்கியமான பாடங்கள். இப்போ 12th பாலிட்டியிலேருந்து கேட்கணும்னா இந்த 4 பாடத்துலேருந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இதை படிச்சுக்கோங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 70 பாடம் சொல்லிட்டேன். எல்லாமே வந்து கவரும் வந்து ஆகியிருக்கும். 3, இது ஒரு 7, 10, 16, மொதல் 16 வந்துட்டா இங்கே ஒரு 5, 11th எக்கனாமிக்ஸில் 5, 21, இதில் ஒரு 7 பாடம் இருக்குது 28, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 தான் வரும் கணக்குப்படி, 28, 33, 33 ஒரு 9 பாடம் வரும். இதில் 33 9 42, இதில் ஒரு 6, 42, 48, 53, 58, 63, 66, 70 பாடம். இந்த 70 லெசன்ஸை வந்து ஃபஸ்ட்டு நல்லா படிக்கணும். அதற்கு பிறகு தான் அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம். அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் என்னன்னு சொல்கிறேன். ஓகேவா? இதற்கு பிறகு நீங்கள் சயின்ஸுக்கு வாரீங்களா? ஓகேவா? இதை படிச்சுக்கணும். இது பிறகு நான் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், இது போக திருக்குறள் படிக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, இதில் நான் திருக்குறள் இன்க்ளூட் பண்ணியிருக்க மாட்டேன். அப்போ இது என்னடா இந்த பேனா ஒர்க் ஆக மாட்டுக்கு. ஓகே, இது போக திருக்குறள் நியூ புக்கு ஓல்டு புக்கில் உள்ள எல்லா திருக்குறளையும் எங்கெங்கெல்லாம் படிக்கிறீங்களோ, தமிழ் படிக்கும்போது திருக்குறள்லாம் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. New and old current affairs எல்லா இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் படிச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக வந்து திட்டங்கள், யார் யார் எந்தெந்த திட்டத்தை கொண்டு வந்தால் அதை வந்து டீட்டெயிலாம் படிக்க வேண்டாம். எந்த திட்டம் எதற்காண்டி கொண்டு வரப்பட்டது, யாருக்காண்டி கொண்டு வரப்பட்டது, எப்போ கொண்டு வரப்பட்டது, யார் கொண்டு வந்தா, அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கோர் பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சுக்கிட்டீங்க போதுமானது. ஓகேவா? இந்த 70 பாடம் படிச்சுட்டு இந்த திருக்குறள் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு படித்துட்டு அதற்கு பிறகு வந்து இந்த சயின்ஸுக்கு வாங்க படிக்க. ஓகேவா? இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா யூனிட்டும் வந்து கவர் ஆகிரும். நான் அதை உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இந்த 70 படத்தில் கவர் ஆகலையான்னு டவுட்லாம் போட வேண்டாம், எல்லாம் கவர் ஆகிருக்கும். சயின்ஸில் வந்து நான் உங்களுக்கு ரெண்டாக வந்து பிரித்து சொல்கிறேன். இந்த மஞ்சள் கலர் டார்க் இருக்கா, இதை வந்து ஃபஸ்ட்டு படிங்க. இயக்க விதிகள், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், கரைசல்கள், வேதி வினைகளின் வகைகள், தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், மரபியல், உயிரினமும் தோற்றமும் பரிணாமமும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 பாடங்கள் வந்து இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9, 9 தானா? 1 2 3 4 5 6 7 8 9 இந்த இருக்குல்ல. உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை, இந்த 11 பாடங்களை ஃபஸ்ட்டு படிங்க. அதற்கு பிறகு இந்த கலரில் இருக்கா லைட் கலர், தாவரம் மற்றும் விலங்குகள் ஹார்மோன்கள், கார்பனும் அதன் சேர்மங்களும், தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, அடுத்தது மின்னோட்டவியல், வெப்ப இயற்பியல். இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பாடம்? 1 2 3 4 5. இந்த 5 பாடங்கள் வந்து அடுத்தது.
படிங்க. இல்லை இதெல்லாம் படிக்க முடியலன்னா 22 இது படிச்சுட்டு பாக்ஸ் படிங்க, எல்லா பாக்ஸும் படிங்க. இல்லை இவ்வளோலாம் படிக்கவே முடியாதுன்னா 22 பாடத்துக்குள்ள பாக்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க, போதுமானது. ஏன்னா அவங்க 5 கொஸ்டின் தான் கேட்பாங்க, அதில் ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ் போயிடும். ஒரு 5 கொஸ்டின்ஸ்னால் வச்சுக்கிட்டாலும் எப்படி நம்மளுக்கு இதில் 3 கொஸ்டின் போட்டலாம். 3 கொஸ்டின் போட்டாலும் நம்மளுக்கு ஜாக் பாட்டு தான், அதனால் பிரச்சனை கிடையாது. ஓகே, இதை வந்து நல்லா படிங்கள், போதுமானது. இதில் வந்து நான் ஏதாட்டும் யூனிட்டை விட்டுருக்கேனான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, எல்லாத்தையும் கவர் பண்ணியிருப்பேன். வேணா அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ரீசெக் வந்து காமிக்க பாருங்கள். ஓகே, இந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம். இப்போ சயின்ஸுக்கு வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 10th சயின்ஸை கொடுத்துட்டோன்னா ஜாக்ரஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th geography சொல்லிட்டேன். அப்போ 2 யூனிட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு, இதான் ஃபஸ்ட் யூனிட்டு, இதான் செகண்ட் யூனிட், 2 யூனிட் கம்ப்ளீட் ஆகிட்டு. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் கொடுத்துருக்கு. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்க்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், 6th 7th history எப்படிங்க, 10th INM வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ 3வது யூனிட் கம்ப்ளீட் ஆகிட்டு. 4வது யூனிட் பார்த்தீங்கன்னா பாலிட்டி. இப்போ பாலிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியாச்சு, 6th to 12th வரைக்கும் உள்ள என்ன படிக்கணுன்ட்டு. 5வது யூனிட் வந்து என்னது, எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனும், அது கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். அடுத்து 11th 12th எக்கனாமிக்ஸை நல்லா படிக்கணும். அதற்கப்புறம் முடிந்தால் 10th எக்கனாமிக்ஸை படிச்சுக்கோங்க. 6வது யூனிட்டு இந்த தமிழக வரலாறு பண்பாடு, தமிழ்நாடு கல்ச்சர். ஓகேவா? இதில் வந்து நான் உங்களுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், யூனிட் 8ல் உள்ள ஹிஸ்ட்ரி பகுதி, திருக்குறள், தமிழ்லேருந்து ஒரு 2 or 3 questions வந்து கேட்பாங்க, 10th ஐஎன்எம்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ எல்லா யூனிட்டும் கவர் ஆகிட்டா 1 2 3 4 5 6 6 யூனிட் கவர் ஆகிட்டு இப்படிலாம் படிக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மெத்தடில் படிங்க, கண்டிப்பாக வந்து உங்களால் நிறைய மார்க் எடுக்க முடியும். கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுவதற்கும் ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.